கோவை அரசு மருத்துவமனையில் வடமாநில வாலிபர் ஒருவர் பெண் மருத்துவரிடம் அத்துமீறியதாக கூறி மருத்துவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மத்திய பிரதேச மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் வெடித்துள்ளது. நேற்றிரவு சம்பந்தப்பட்ட மருத்துவமனையை போராட்டக்காரர்கள் சூறையாடினர். இந்நிலையில் கோவை அரசு மருத்துவமனைக்கு நேற்றிரவு வந்த மயங்களார் என்ற இருபத்தி மூன்று வயது கொண்ட வடமாநில வாலிபர் ஒருவர் பெண் மருத்துவரிடம் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் கொல்கத்தா சம்பவத்தை கண்டித்தும் இன்று கோவை அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள் மருத்துவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர்.
நைட் எயிட் ஓ கிளாக் எங்களோட one of the female house surgeon வந்து சாப்பிட போகலான்ட்டு மெஸ்ஸுக்கு கிளம்ப போகும்போது ஒரு அட்டெண்டர் கூட இல்லை, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க அட்டெண்டர் கூட கிடையாது. அது யாருமே இல்லை, அட்டெண்டரும் இல்லை, பேஷண்ட்டும் கிடையாது. ஒரு அன்னோன் பர்சன் வந்து அவங்களோட பேண்ட்டை வந்து ரிமூவ் பண்ணி அந்த ஹவுஸ் சர்ஜனை வந்து ஹக் பண்ண வந்திருக்காங்க அண்ட் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. Because அவன் லீனாக இருந்தனால புஷ் பண்ணிட்டு செக்யூரிட்டி அதுக்குள்ளே வந்துட்டாங்க. ஒரு ஃபீமேல் செக்யூரிட்டி வந்து அவனை பிடிக்க முடியாமல் அவன் எஸ்கேப் ஆயிட்டான். ஒன் ஓ கிளாக் அவனே வந்து கேஷுவாலிட்டி வரும்போது எங்களோட அதர் சிஆர்எம்ஐஸ் வந்து அவனை ரெக்கக்னைஸ் பண்ணி அவனை பிடிச்சி போலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அவன் வந்து முதல்ல வந்து அவனை வந்து ஒரு நோன் சைக்காட்ரிக் பேஷண்ட் அப்படின்ட்டு வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸில் அவன் ஒரு நார்மல் பர்சன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ அவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதா வந்து எங்கள் டீன் மேம் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ் டாக்டர்ஸ் சிஎம்சிஹெச்சில் எங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் அதே மாதிரி நிறையா டிஃபிகல்ட்டிஸும் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அனைத்து மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என மருத்துவ கவுன்சில் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆர்எம்ஓ வந்து ஆன் the spot வந்துட்டாங்க. வந்துட்டு போலீஸ்க்கும் சொல்லியாச்சு. போலீஸும் வந்து அவங்க அந்த நபரை யாருன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி அவங்கள கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. நம்ம அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துகிட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கோரிக்கைகள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது வந்து நம்ம நம்ம ஆல்ரெடி வந்து இந்த இன்சிடெண்ட்டு கல்கட்டா இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமே வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்ம பிடபிள்யூடிக்கும் அட்ரஸ் பண்ணியிருக்கிறோம். வந்து இந்த மாதிரி எல்லா கேம்பஸில் ஃபுல்லாக எந்த இடத்துலையும் லைட் எரியலைங்கிற பிரச்சனையே இருக்கக்கூடாது, you have to சீங்கிறத நம்ம என்ஷூர் பண்ணியிருக்கிறோம், ஆல்ரெடி பண்ணிட்டோம். நேற்று நடந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமும் மறுபடியும் பிடபிள்யூடியை கூப்பிட்டு நம்ம வந்து வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்கான உரிய நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.